வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை ஒரே நாளில் சவரனுக்கு ஆயிரம் அப்படிங்கிற தாறுமாறான சரிவில் காணப்படவில்லை. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவு அப்படின்னு காணப்பட்டாலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள், அதாவது ஏற்றத்தை விட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினொன்னா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி பதினோரு ரூபாவாக தான் இருக்குது. எட்டு கிராம் எட்நூத்தி எண்பத்தி எட்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாவா இருக்க வெள்ள வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்க வேலை. அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவோட எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூத்தி முப்பதாக காணப்பட்டது. கடைசியாக நூத்தி பதினைந்து ரூபாய் அப்படிங்கிற கடுமையான விலை சரிவோட ஒன்பதாயிரத்து பதினைந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்பட்டது. தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற கடும் சரிவோட எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ந்து கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளையில இந்த ப்ரெடிக்ஷன் எல்லாம் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பு பார்த்தீங்கன்னா திடீர்னு தொடர்ச்சியாக சரிஞ்சு எண்பத்தி நான்கு ரூபாய் நாற்பது பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் காணப்பட்டது. மீண்டும் விறுவிறுன்னு ஏற்றமடைந்து எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது பைசாவை கடந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது மேற்கொண்டு உயர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல தங்கம் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரே நாள்ல பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து சதவீதத்துக்கு மேல சரிஞ்சு காணப்படுது. இது வந்து என்ன பண்ணுதுன்னா வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற வேலை இல்லை. அமெரிக்க ஃபெடரல் வங்கியானது முக்கியமான கூட்டங்களை கூட்டவிருக்கிறது. இதில் அவர்கள் எடுக்கும் முடிவானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு ஆதரவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதே வேளையில் என்னதான் தங்கத்தின் விலை ஒரே நாளில் நமக்கு ஆயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ற சரிவில் காணப்பட்டாலும் நமக்கு இன்னுமே எழுபத்தி ரெண்டாயிரத்திலேயே காணப்படுகிறது. இதனால் தங்கத்தின் விலையே தங்கத்திற்கு எதிராக அமைய போகிறது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகளையும் இது மேம்படுத்தும் விதமாக இந்த வாரத்தில் பெரிதாக நமக்கு அமையவிருக்கிறது.